யார leaking? நான் முனியம்மா. என்ன squares? வீடு பெற்கிறங்க. வீரோ தெரைக்கிற மாதிரி சத்தம் வந்துதே? அது உன்னிலையில் நингக, வீடுட்டுல தூசைசிதுத்து இருந்துச்சு பத்த வச்சு தட்டுன். பட்டுப் பொடுவே திரிடிட்டிப்படி படிடு பச்சயா பொய் சோல்றாட。முனியம்மா, முனிக்கன்ன உங்க மாப்பிள்ளா அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா நீ வாச்சல்லாம் கண்ணு இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க ஓ இவ சொல்லி ட்ரெஸ் கழட்ட மாட்டேங்கறானா நீ மட்டும் ராணி மாதிரி தான் இருக்க பரதேசி இதுக்கு முன்னால் நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா ஏண்டா பண்ணாட போய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் நிறையா

மாமா கிச்சனுக்கு போறீங்க ஆமா மாப்ளே எனி ஹெல்ப் நான் வரட்டுமா வானா மாப்ளே நான் கிச்சன் பக்கமே போறேன் வட்ட அடி போடும்டா சாமி ரேகா ரேகா என்னங்க கதவ மூடிட்டு குளியுமா நான் கதவ மூடலன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவ நீ திறக்க போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனி ஹெல் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தோப் போடுறதுக்கு எல்லாம் தாலியடைச்

இதெல்லாம் உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒளிச்சு அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள பக்கம் போனதுக்கு என்ன பண்றது என்ன நல்லா அனுச்சுக்கோ

ஊருக்கு போயிருக்க என் மா சொல்லணும் அவருக்கு ஒருவேளை சொல்ல பிடிக்கலயோ என்னமோ அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பட்டனம் போனவரு ஏன் இன்னும் வரல கவலையே படாத குடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற நடந்து போனா அவ்வளவு நேரம் தான் பாருங்கப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த எடத்த விட்டு போமாட்டே இது வேறு அம்மா நே கலம்புக அடு பைத்து பைத்து ஓடு ஓடு ஓடுகனே